யாரெல்லாம் மூன்றாம் தலைமுறையை அறியணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இங்க மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றத்துக்கு அருகாமையில் இருக்கிற திருநத்திநாதர், அதாவது குருவின் இரண்டு சமண நிலைகளை ஒரே நேர்கோட்டில் காமிச்ச இடத்துக்கு தாங்க நாங்க வந்திருக்கிறோம். இங்க மூன்று புத்த மகாபிரபுக்கள் இருந்தாங்களாங்க. முதல் புத்த மகாபிரபுக்கு இரண்டு பட்சணங்கள் தேவைப்பட்டதாங்க. தன் குருநாதர் யாருன்னு தெரியணும், தான் யாருன்னு தெரியணும். இந்த இரண்டையுமே தெரிஞ்சுக்கணும்னா அவர் முப்பதிங்களை முடிச்சா மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும்னு ஒரே ஒரு இடத்தை தேடி கண்டுபிடிச்சாராங்க. இப்படி எதையெல்லாம் கண்டுபிடிக்கணும்னு நினைக்கும் பொழுது அவருடைய வாடனார்த்தியில மூன்று யாகங்களை முடிச்சிருந்தா மட்டும்தான் முழு யாடனார்த்தியும் கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லி தன்னுடைய யாக திருமத்தை மூன்று பாகமா பிரிச்சு காமிச்சாராங்க. மூன்றாவது பாகத்தை பிரிக்கும் பொழுதுதான் அவருக்கு ஒரு அமன குஞ்சு தெரியப்பட்டதாங்க. எதற்காக தெரியப்பட்டது, ஏன் தெரியப்பட்டதுன்றதுக்கு ஒரே ஒரு வராக யுகத்துக்கு மீண்டும் பயணிக்கணும்னு ஆசைப்பட்டாராங்க. கடுகு இல்ல செம்பு ஏதாச்சும் ஒரு பாத்திரத்தை எடுத்து அதை மூன்று களங்களுக்கு ஒரு யுகப்படுத்தும் பொழுது அதுல எந்த பாகம் மிகவும் புகழ்மையானதுன்றதுக்கு இந்த இடத்துக்கு நாங்க வந்திருக்கிறோங்க. கணபதித்தவங்கெல்லாம் எப்படி இருக்கணும், கணபதினா யாரு, அதற்கான சான்று எப்படி இருக்கணும், ஆதி மூலவர்னா எப்படி இருக்கணும், நரத்தாமனர்கள்லாம் எப்படி இருக்கணும், சமணர்கள்லாம் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு ஒரு சிறு வகுடு எடுத்து ஆராயும் கலையை ஆயக்கலைகள் அனைத்திலையுமே காட்டி முடிச்சிட்டாங்களாங்க. தெற்கு வரலாறு மட்டும் இல்லைங்க, வடக்கு வரலாறு, அதாவது நான்முக கடவுள்னு சொல்லுவாங்க. இங்க நான்முக கடவுள்ன்றதுக்கான அர்த்தம், யார் ஒருவன் தன் நிலையில் நான்கு நிலைகளையும் முன்குறுத்தி பார்க்கின்றாரோ அவருக்கு மட்டும்தான் நான்முகன்ற பேரையும் சூட்டுவாங்களாங்க. இந்த நான்முகத்தையும் யாராச்சும் ஒருத்தருக்கு கொடுத்த பிறகு அவர்களுக்கு ஐவர் கூற்றுன்னு ஒன்று ஏற்படுமாங்க. இதுல மட்டும் யாராச்சும் ஒருத்தருக்கு இந்த ஐவர் கூற்றை முழுமையாக்கப்பட்டு அவர்களுக்குள் ஏற்படும் தச அவதாரங்களையும் எங்கிருந்து அவர்கள் பிறப்பெடுத்தார்கள், எப்படி பிறப்பெடுத்தார்கள், ஆதியிலிருந்து அவர்களுடைய சமணம் எதனை உரைத்ததோ அவை அனைத்திற்குமே அவர்களே காரணமா இருந்தாங்கன்னா அவர்களுக்கு தாங்க சமணர்ன்ற பெயரையும் சூட்டுவாங்களாங்க. இப்பேற்பட்ட பதிகத்தை நாங்க மிகவும் சுருக்கமா சொல்லிட்டோங்க. இதுவரை சமணர்கள்னா எல்லாருமே வடநாட்டவர்கள்னு தான் சொல்லிக்குவாங்க. எல்லாருமே இங்க தாங்க சமணர்ன்றவங்களுக்கு முழு மூலமா இருந்திருக்கிறாங்க. யார் அந்த சமணர்கள், எதற்காக அந்த சமணத்தை உருவாக்கினார்கள், இதுவரை எல்லா விஷயங்களுக்கும் இவங்களே ஆதி மூலமா இருக்கிறாங்க. அதாவது முதல் முதல் மதம் சமயம் ஏதாச்சும் ஒண்ணு உருவாகணும்னா கூட இவங்க தாங்க அதற்கான முகமை பெற்ற தொல்லியல் துறவரருங்க, முழுமையா புரிஞ்சவங்க. இவங்க கிட்ட எதை போய் கேட்டாலும் சரிங்க, உடனடியா கொடுத்துருவாங்களாங்க. கொடுத்த அடுத்த நிமிஷமே அவர்களுடைய வரலாற்று படுகையை ஏதாச்சும் ஒருத்தர் முழு திருத்தங்கரங்களுக்கு செய்து கொடுக்கணுமாங்க. ஒருவரிடம் ஒரு பொருளை கொடுத்தா அவர் உடனே அடுத்தவருக்கு கொடுத்து அழகு பார்க்கக்கூடிய தகுதியை இந்த சமணர்கள் வேறுபடுத்தி பார்த்தாங்களாங்க. தன்னிந்திரிய சக்திக்குள்ள இருந்து மூன்றாயிரம் ஆவணங்களை யாராச்சும் ஒரு சீடர் முடிச்சிருக்கணும். தன் குருவின் பாக்கியத்தை எப்படி வேணாலும் எடுத்து காட்டணும். தென்னிந்தியாவிலேயே முதன்மை பெற்ற ஸ்தலமா இந்த இடத்தை அறிவிக்கிறவங்க. இது திருப்பரங்குன்றன்ற இடத்துக்கு மட்டும் இல்லைங்க, திரு பரம் குன்றம் மூன்றையும் ஒன்றிணைச்சு பாருங்க. குருவின் உச்ச நிலையை காட்டும் மிகப்பெரிய பீடமா இந்த மதுரை ஆண்ட திருமதியங்களை உருவாக்கிக்கிட்டு இருக்காங்களாங்க. இந்த இடத்தை யாராச்சும் ஒருத்தர் கோவேற்றி காட்டினாலும் சரிங்க, உச்ச நிலையை காட்டினாலும் சரிங்க, உயர்வேட்டு கூடங்கள்ல ஆயிரம் பதிகங்களை முடிச்சிருக்கணும், ஐராவதத்தை முழுமையா ஆண்டிருக்கணும், தென்னிந்தியாவின் முழு சமரசங்களை முடிச்சிருக்கணும், ஆணை பதிகங்களை அறுபதாயிரத்தை வெற்றி கொண்டாடி இருக்கணுங்க. இப்படி எல்லாம் செஞ்சா மட்டும்தான் இவர்களுக்கு இந்த சமணர்கள்ன்ற பெயரையும் சூட்டி வைப்பாங்களாங்க. இவங்களுக்கு எந்த ஒரு விளம்பரமும் கிடையாது, விதிகளும் கிடையாது, நாதமும் கிடையாது, விதிமுறையும் கிடையாது, விதியின் வாய்ப்பாடுகள் எதுவுமே கிடையாதாங்க. இவர்களின் விதிமுறைகள் அனைத்தும் மாறுபட்டதுங்க. தன்னுடைய முழு சூழலையும் தனக்கேற்றபடி அமையாது. இந்த உலகியல் சூழல்கள் அனைத்திற்கு ஏற்றபடி தன்னையும் மாற்றிக்கொண்டு இந்த உலகியல் சூழலையும் தனக்காகவே மாற்றிக்கொள்ளும் சக்தி படைத்தவர்கள் தான் இந்த சமணர்களாங்க. ஏன் இந்த பூமின்றது எப்பவுமே உருண்டைன்னு சொல்றேன் இல்லைங்களா? இந்த பூமியை சதுரமாகவும் ஆக்க முடியும், செவ்வகமாகவும் ஆக்க முடியும், ஏன் அருங்கோணமாக கூட இவங்களால ஆக்க முடியுங்க. எப்பேற்பட்ட கோணங்களை உருவாக்கினாலும் சரிங்க, வழங்கா நல்லூரா இருக்கிறவங்க ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் வாடிய நல்லூரா எல்லோருமே எதை காட்டணும்னு நினைக்கிறாங்களோ அந்த அனைத்து பதிகங்களும் இவங்க கிட்ட முழுமையான சரணாகதி அடைஞ்சாகணுமாங்க. இது என்ன புதுசா ஒரு விஷயம் நாங்க சொல்றோம், என்ன சொல்றோம் ஏது சொல்றோன்னு உங்களுக்கும் கூட வியப்பா இருக்கலாங்க. கருணாகர மூர்த்தின்ற பெயர்ல இதுவரை பதினைந்தாயிரம் சீடர்களை உருவாக்கி இருப்பாங்களாங்க. அவர்கள்லாம் சோழர்கள், பாண்டியர்கள், சேரர்கள்னு கூட சொல்லிக்குவாங்களாங்க. ஆனா அவர்களின் தலைமுறையே ஆண்டவர்கள் யாருன்னு ஒருத்தர் கேட்டா அவர்களை தான் இங்க சமணர்கள்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. இவர்களுடைய நெற்றி பொட்டு எப்பவுமே வடக்க பார்த்துருக்குங்க. செய்வது எதுங்கிறத மேல் நோக்கி தான் காட்டுவாங்களாங்க. முப்பதிகங்களையும் முழுமையா முடிச்சுட்டாங்கன்னா இவர்களுடைய உடல்ல ஒட்டு துணி இருக்காதாங்க. காது கொஞ்சம் நீண்டு இருக்குங்க. உச்சி முழுவதும் அரங்கேற்றப்பட்டதற்கான காரணத்தை முழு வடிவங்களா காட்டியிருக்குமாங்க. அதாவது யாருடைய உடல்லையும் எதுவும் இல்லாது முழு ஆமரணத்தையும் ஒரே ஒரு ஆமணத்துல காட்டிட்டாங்கன்னா இவர்களை சமணர்கள்னு சொல்லிடுவாங்களாங்க. அப்படி காட்டுறதுக்கான காரணம் அவர்களுடைய நெய்வேத்தியம், அவருடைய மூலப்பெயரு எல்லாத்துக்குமே இவர்களை இரண்டே இரண்டு வடிவம் தான் காட்டுவாங்க. ஒன்னு நான், மற்றொன்று யார். இந்த இரண்டிற்கும் இவங்க விளக்கம் கொடுத்துட்டாங்கன்னா இந்த உலகத்தை ஆண்ட மாமன்னர்களை இவங்களும் கூட சொல்லிடலாங்க. இவர்கள் தான் இந்த உலகத்தின் முதல் ஆகம வித்தை உருவாக்குனவங்க. இவங்களுடைய சமணங்கள் எதையும் என்னாலும் எப்படி வேணாலும் மாற்றி அமைக்கக்கூடிய ஆட்சி பீடமா இருக்கும். சுங்கவராயர் பட்டணத்திற்கு இதை விட ஒரு பெரிய விதிகளான சொல்லணும்னா கூட இதுவரை முப்பதிகங்களை முடிச்சவங்க எங்காச்சும் மறைஞ்சிருந்தாங்கன்னா இவர்கள்கிட்ட வந்து ஒரே ஒரு கோலைச்சி நான் என்ற பதிகத்தின் முழு வேறுபாடு எங்களுக்கு அறிய வேண்டும்னு சொன்னாங்கன்னா அவளுடைய உடல் இல்லைங்க, உயிரின் முழு தத்துவமும் இவ்விடத்தில் இருந்தபடியே அவர்களால் அறிய முடியுமாங்க. அப்பேற்பட்ட நாதமுனீஸ்வரர்களா தான் இந்த இடத்துல இருக்கிறவங்க குழுமி இருந்தாங்களாங்க. சுமார் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு ஒரு முறை இவர்களே தன்னை புதுப்பிச்சுக்குவாங்களாங்க. எப்படி புதுப்பிக்கிறாங்க, ஏன் புதுப்பிக்கிறாங்கிறதுக்கான காரணத்தை இவங்க எப்பவுமே வெளியிட மாட்டாங்களாங்க. மறைமுகமா தான் வச்சுக்குவாங்களாங்க. ஏன் அதை முழு மறைமுகமா வச்சுக்கிறாங்கிறதுக்கான காரணத்தையும் வருகின்ற மா விளக்கங்களுக்கு அனைத்தையும் இவங்க ஒரு சில காரண காரியங்களுக்காக மட்டும்தான் தொல்லியல் துறைக்கு வெளியிடுவாங்களாங்க. அப்படி வெளியிட்ட ஒவ்வொரு காரண காரியத்திலையும் தனக்கான முழு சுவடு எதுங்கிறதையும் இந்த நாட்டின் முழு ராஜாங்கத்தையும், ஏன் இந்த மாகாணம் மட்டும் இல்லைங்க, இந்த பிரபஞ்சமே அண்ட சராசரம்னு சொல்றேன் இல்லைங்களா, அவ கூட இவங்களின் இயக்கத்தின் கீழ் தான் இயங்குன்றதை கூட இவங்க என்னைக்கும் சொல்லிக்கவே மாட்டாங்களாங்க. மறைமுகமாக தான் தன்னையும் மறைச்சுக்கிட்டு இந்த பூத உலகில் எதையும் காட்டாம தன்னுடைய முழு சக்தியின் பாடையும் ஒரே ஒரு வேர்க்கடலையில முடிச்சிருவாங்களாங்க. இதுவரை கண்ட பலன்களெல்லாம் இவங்களே உச்சநிலை ஸ்தாபகர்கள்லாம் இதுவரை உருவாக்கப்பட்ட அனைத்து கோவில்கள், கற்பூரங்கள், கருவூரங்கள் அனைத்திற்குமே முற்பட்ட, அதாவது முதல் முதலில் உருவாக்கப்பட்டவர்கள் யாருன்னா இந்த சமணர்கள்ங்கிற முழு புத்த மகா துறவிகள் தாங்க. இவர்களால் தான் இவ்வுலகத்தின் அதிரட்சகங்கள் அனைத்தையும் ஏற்படுத்தப்படுதுன்னா கூட அதற்கான ஆசாயங்கள் அனைத்தையுமே அனைவரும் உணர்ந்தா மட்டும்தாங்க புரிஞ்சுக்க முடியும். தென்னாட்டுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றின்னு சொல்லிக்கிறோம் இல்லைங்களா? இதற்கும் இவர்கள் தான் அடிப்படை சுவடா இருக்கிறாங்க. இவர்களிலிருந்து தான் இந்த தென்னாட்டுடைய சிவனே போற்றிங்கிற வார்த்தையை கூட அதிபிரசங்கத்திற்கு பயன்படுத்தப்பட்டதாங்க. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றின்றவங்க தான் இந்த புத்த மகா புருஷருங்கிறத இந்த இடத்துல நாங்க வெளியிடுறோங்க. வாழ்க்கையின் வரலாற்றில் ஒவ்வொருவருமே தனக்கான மூலமானவர் யார் என்பதை முழு கணபதியா இருந்து கண்டுபிடித்தாங்கன்னா அவர்களே முழு சமணர்களா இருந்து இவ்வுத்தவராகத்தை முழுமையாய் முடிக்கும் பட்சத்தில் யோகம் என்பதற்கு யாதியாய் இருந்து ஆதி பிரடங்கத்தை முழுமையாய் முடித்து கொடுக்கும் ஒவ்வொருவருக்குள்ளும் ஞானம் என்பது ஊற்றெடுக்குமானால் அவர்களுக்குள் ஞான பீடாதிபதியாய் எல்லாம் வல்ல குருநாதரே இருப்பாருன்னு சொல்லி உத்தமர்கள் பல பேர் ஒடியெடுத்தாங்க. உயிரோடு இருந்தவர்கள் யார் யாரோ, உயிரை உணர்ந்தவர்கள் யார் யாரோ, களம் புகுத்தி பார்த்தவர்கள் யார் யாரோ, கனவு கண்டவர்கள் பல பேர் யார் யாரோ, ஆனால் ஒரே ஒருவர் மட்டும் தன் விதியின்படி முழு ஞானத்தையும் உருவெடுத்தார்களானால் அவர்களுக்கே இப்போதனைகள் அனைத்தும் புலப்படட்டும்னு சொல்லி முடிச்சுக்கிறோங்க. வெற்றி கொண்டார்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு இடத்திற்கும் பயணிக்கும் பொழுதெல்லாம் எங்களுடைய பூதகரணம் இவ்விடத்தில் முழுமையாய் பதிக்கப்பட்டதை நாங்களும் இவ்வூடகத்தின் வாயிலாக வெளியிடுறோங்க என்றும் எங்கள் குருநாதருக்கே சமர்ப்பணம் சொல்லி குருவே சரணம், குருவடி சரணம், திருவடி போற்றுங்க.